அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன் அப்படின்னு கேட்டா, சிங்கப்பூர்ல கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் நான் எப்படி எடுத்தேன், இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் செலவாச்சு, அதிகமா அமௌண்ட் செலவாகாம எப்படி லைசன்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு டிப்ஸ் தர போறேன். நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன், நீங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பத்தியும் தெளிவா A to Z step by ஸ்டெப்பா சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அதே போல இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க இந்தியாவுல இருந்து பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவசியம் பாருங்க. உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கும் ரொம்ப வழிவகை செய்யும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி லைசன்ஸ் எடுத்தேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் லைசன்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸை ஈஸியா கன்வெர்ட் பண்ணிடலாம். எப்படின்னு கேட்டா, நம்ம இந்தியா லைசன்ஸ் கையில இருந்தாலே போதும். பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ண உடனே கிளாஸ் த்ரீ லைசன்ஸை டைரக்டா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்ததுனால, அதாவது நம்ம ஊர்ல லைசன்ஸ் எடுக்கிறப்ப ஓட்டுறதோட சரி, அதுக்கப்புறம் நம்ம வண்டியை தொட்டிருக்கவே மாட்டோம். சிங்கப்பூர் வந்தோடனே பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ண உடனே கிளாஸ் த்ரீ லைசன்ஸும் கொடுத்துருவாங்க. ஒரு சில கம்பெனில வண்டியும் உடனே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல சிங்கப்பூர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரியாம நிறைய ஆக்சிடென்ட் நடந்ததுனால இந்த கிளாஸ் த்ரீ லைசன்ஸை டைரக்டா கொடுக்கறத வந்து நிப்பாட்டிட்டாங்க. அப்படி இல்லைன்னா இன்ன வரைக்கும் நம்ம ஈஸியா கிளாஸ் த்ரீ லைசன்ஸா டைரக்டா நம்ம வந்து எடுத்துடலாம். ஓட்டி காமிச்சு எடுக்கணுங்கிற அவசியமே இருக்காது. மூவாயிரம் வெள்ளி செலவாகிறதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிருக்கும். ஒரு சிலர் செய்த தவறுனால நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு. அதே போல அதிக அமௌண்ட் செலவு பண்ற மாதிரி இருக்கு. நான் எடுக்கிறப்பெல்லாம் அந்த சிஸ்டம் அப்படியே மாறிடுச்சு. அதாவது த்ரீ சி லைசன்ஸா கொண்டு வந்துட்டாங்க. நான் எப்ப த்ரீ சியா மாத்துறேன் அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் மாத்தினேன். எந்த டிரைவிங் ஸ்கூல்ல நான் பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டா புக்கி பத்தவுல தாங்க நான் வந்து போட்டிருந்தேன். மொத்தம் ரெண்டு ட்ரையல் போட்டிருந்தேன், ஒரு பேசிக் தியரி டெஸ்ட் போட்டிருந்தேன். இது ரெண்டையுமே ஒரே நாள்லயே போட்டேன். ஏன்னு கேட்டா நம்ம வந்து கம்பெனில அடிக்கடி லீவ் போட முடியாது, லீவும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு நம்ம லைசன்ஸ் எடுக்கிறோம்னு தெரிஞ்சாவே அவங்க வந்து முதலாளிகிட்ட சொல்லி நம்மளை போக விடாம பண்ணிடுவாங்க. இன்னமும் நிறைய கம்பெனில இருக்கு. உங்க கம்பெனிலையும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே போல பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம லைசன்ஸ் கன்வெர்ட் பண்றதுக்கு பாஸ்போர்ட்டும் கூட ஒரு சில கம்பெனில கொடுக்க மாட்டாங்க. இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி தான் நம்ம லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு. அதே போல இவ்வளவையும் தாண்டி பிராக்டிக்கல் புக் பண்றது அதை விட பெரிய பெரிய கஷ்டமா இருக்கு. சரிங்களா? அதைத்தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ண போகும்போது என்னுடைய லைசன்ஸ்ல, அதாவது இந்தியா லைசன்ஸ்ல போட்டோ கிளியரா இல்ல, உங்களால கன்வெர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பவே ரொம்ப சங்கட்டமா இருந்துச்சு. அதனால மனசை தளர விடல. ஊருக்கு எப்படா போவோம் அப்படின்னு வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் லீவுல ஊருக்கு போகும்போது என்னுடைய இந்தியா லைசன்ஸை எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி நான் வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். ஒருவேளை இந்த வீடியோ பாக்குற நீங்க இந்தியாவுல இருந்தீங்க அப்படின்னா உங்க லைசன்ஸ்ல சிப்பு வச்ச லைசன்ஸ் இருக்கா, போட்டோ கிளியரா இருக்கா, உங்க அட்ரஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்பா பேரு மாறி இருக்கா, இனிஷியல் மாறி இருக்கான்னு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஊர்ல இருக்கும் போதே இந்த மிஸ்டேக்லாம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க சிங்கப்பூர் வந்தோடனே நீங்க அலைய தேவையில்லை, ஈஸியா லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணிடலாம். ஒருவேளை உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஆசையா இருந்துச்சு அப்படின்னா. அப்படி இல்லை நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க, உங்களுக்கு ஊருக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஊருக்கு போகும்போது சரி பண்ணிருங்க. அண்ணே நான் இப்போத்தான் வந்தேன், நான் ஊருக்கு போக முடியாது அப்படின்னு சொல்றவங்க நீங்க போய் இந்தியன் எம்பசில போயிட்டு அங்கே ஒரு என்ஓசி லெட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணிடலாம். ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இந்தியா லைசன்ஸை எப்படி சிங்கப்பூர் லைசன்ஸை கன்வெர்ட் பண்றதுக்கும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே போல உங்களுடைய அட்ரஸ்லயோ அல்லது போட்டோ கிளியரா இல்லை, எந்த பிரச்சனையும் இருக்கு, சிப்பு வச்ச லைசன்ஸ் இல்லை, இதுக்கு என்ன பண்றது, இதை எப்படி சரி பண்றதுக்கும் நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். மறக்காம போய் பாருங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் ஊருக்கு போயிட்டு வந்து என்னுடைய இந்தியா லைசன்ஸை சரி பண்ணிக்கிட்டு சிங்கப்பூர் லைசன்ஸை நான் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். அதாவது த்ரீ சியா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் சர்க்கிள்ல கேட்டேன், லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு. ஏன்னா நான் லைசன்ஸ் எடுத்த காலகட்டத்துல வந்து யாருமே இந்த அளவுக்கு வந்து யூடியூப்ல வந்து வீடியோவும் போடல, கேட்டாலும் யாருமே சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், விசாரிச்சு பார்த்திருந்தாவே தெரியும். சரிங்களா? நான் விசாரிக்கும் போது என்கிட்ட சொன்னாங்க மூவாயிரம் வெள்ளி செலவாகும் அப்படின்னு. மூவாயிரம் வெள்ளியா அப்படின்னு அப்பவே சாக்காயிருச்சு. நம்ம ஊரு காசு கணக்கு பண்ணி பார்த்தா ரெண்டு லட்சம் ரூபா வந்துச்சு. ரெண்டு லட்சம் செலவு பண்ணி அந்த லைசன்ஸை எடுக்கிறது அப்படின்னு ஒரே யோசனையிலே இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளியையும் கணக்கு பார்த்து தான் நம்ம வந்து செலவு பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப யோசனையாவே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணி, அதாவது லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணி நான் லைசன்ஸ் கிளாஸ் த்ரீயா எடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. எவ்வளவு கேப்புன்னு பாருங்க. ஏன் இவ்வளவு கேப்பு அப்படின்னா ஒரு சில பேர் பயமுறுத்தி விட்ட அதிக காசு செலவாகும் அப்படின்னு.
இப்பதான் வந்து நான் விசாரிக்கையில தெரிய வந்துச்சு, இந்த மூவாயிரம் வெள்ளியும் ஒரே தடவையில கட்ட தேவையில்லை. நம்ம அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு ஒரு இருநூறு வெள்ளி செலவாகும். அதுக்கப்புறம் நம்ம எப்பப்பெல்லாம் நம்ம கிட்ட காசு இருக்கோ அப்ப மட்டும்தான் நம்ம புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து கிளாஸை புக் பண்ணிக்கலாம். நான் அப்ப நினைச்சது என்ன அப்படின்னா, ஒரே நேரத்துல மூவாயிரம் வெள்ளி எங்க இருந்து கட்டுறது அப்படின்னு. யாரும் இந்த மாதிரி தப்பு கணக்கு போட வேண்டாம். நம்ம அக்கௌ அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கையில எப்பப்பெல்லாம் காசு இருக்கோ நம்ம போன்ல உள்ள ஆப்ல டாப் அப் பண்ணிட்டு நாமளே கிளாஸை புக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க ஸ்கூல்ல போட்டிருந்தீங்களா, சரிங்களா? அதனால என்னை இந்த மாதிரி பயமுறுத்தி விட்டதுனால நம்ம ஏன்டா போல காசு செலவு பண்ணி எடுக்கணும், நம்ம இருக்கிறத என்ன ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான் ஊர்ல போய் செட்டில் ஆயிருவோம், நமக்கு எதுக்கு லைசன்ஸ் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனா நான் விட்டாலும் சிங்கப்பூர் என்னை விட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம இன்னொரு பத்து வருஷத்தை ஓட்ட வேண்டிய நிலைமை வரும்போது நம்ம கிட்ட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்தாதான் நம்ம சிங்கப்பூர்ல தொடர்ந்து ஸ்டே பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்து வந்துருச்சு. ஏன்னு கேட்டா இப்போ வந்து ஒரு கம்பெனில சூப்பர்வைசரா இருக்கிறவங்க சேஃப்டியும் வச்சிருக்காங்க, சூப்பர்வைசராகவும் இருக்காங்க, அதே போல வண்டியும் ஓட்டிக்கிறாங்க. ஒரே ஆளு வந்து மூணு வேலையை வந்து பாக்குறாங்க. அந்த மாதிரி தான் முதலாளிகளும் எதிர்பார்க்கறாங்க. அப்ப நம்ம கையில எந்த ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து சிங்கப்பூர்ல ஓட்ட முடியாது, சம்பள உயர்வும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் வந்து கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணேன். அதுக்கு நான் வந்து உபியில தான் கிளாஸ் த்ரீக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி லைசன்ஸ் அங்கே தான் எடுத்தேன். ஏன்னு கேட்டா நான் தெம்பனிஸ்ல வேலை பார்த்தேன். உபி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். அதனால நான் வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு மேலதான் எப்பவும் நான் வந்து கிளாஸ் புக் பண்ணுவேன். ஆறு மணிக்கு மேல ஏதாவது கிளாஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கிளாஸ் இருந்துச்சுன்னா வந்து நான் புக் பண்ணிக்குவேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உபியில எப்படி லைசன்ஸ் எடுத்தேன், இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் செலவாச்சு, என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு ஒரு இருநூறு வெள்ளி செலவாச்சு. இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து இந்த சாப்பாடு டயத்துல இருக்கு பாருங்க கேப்பு, பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணிக்கு உள்ள டைமிங்கை பார்த்து நான் வந்து புக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஆன்லைன்ல நம்மளே டைம் டேட்டு எல்லாத்தையும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்பாயின்மெண்ட் போடும்போது ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீ தொடர்ந்து செக் பண்ணிக்கிட்டே இரு, யாராவது கேன்சல் பண்ணாங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் செக் பண்ணேன். அவங்க சொன்னது மாதிரியே ஒரு ஒரு வாரத்துல ஒருத்தவங்க கேன்சல் பண்ண டேட்டு வந்து எனக்கு கிடைச்சிச்சு. கரெக்டா நான் அதை புடிச்சுக்கிட்டு உபி டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இரநூறு வெள்ளி செலவாச்சு. ஐ டெஸ்ட்டும் அங்கேயே பண்ணாங்க. அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. நான் எக்ஸ்பிரஸ் அக்கௌண்ட் தான் போட்டிருந்தேன். உபியில மட்டும்தான் அந்த எக்ஸ்பிரஸ் கோர்ஸ் வந்து இருக்கு. அதாவது இந்தியா லைசன்ஸை த்ரீ சியா கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் இந்த எக்ஸ்பிரஸ் கோர்ஸ்ல வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் கோர்ஸ் தான் போட்டிருந்தேன். அது மற்ற சாதா கோர்ஸை விட ஒரு பத்து வெள்ளி கூட இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு எண்பது வெள்ளின்னு வைங்க உங்களுக்கு நார்மல் கிளாஸ், எக்ஸ்பிரஸ் வந்து தொண்ணூறு வெள்ளி செலவாகும். எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்த அந்த ஆபீசரும் ரொம்ப அருமையான டைப்பு. அவர் சொன்னாரு, ஆயிரம் வெள்ளி வச்சிருந்தா கூட நான் உடனே கிளாஸ் எல்லாத்தையும் உனக்கு புக் பண்ணி தரேன் அப்படின்னாரு.
சார் சார் இல்லை சார் எனக்கு இரநூறு வெள்ளி தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் எனக்கு அக்கௌண்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி கொடுத்து எனக்கு சிடிசி ஆப்பை ஓப்பன் பண்ணி எப்படி கிளாஸை புக் பண்றது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிடிஎல் வந்து ஆன்லைன்ல போட்டுக்கிட்டேன்.
இருபத்தஞ்சு வெள்ளி செலவாச்சு.
சரிங்களா? இந்த பிடிஎல் வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து வேலிட் இருக்கும். இந்த பிடிஎல் இருந்தா மட்டும்தான் நீங்க வெளியில வந்து காரை ஓட்டிட்டு போக முடியும். நீங்க பிராக்டிக்கல் ட்ரைனிங் போகும்போது உங்களுடைய இன்ஸ்பெக்டர் அல்லது உங்களுடைய ட்ரெயினர் கேட்கக்கூடியது பிடிஎல் இருக்கான்னு தான் கேட்பாங்க. அதனால பிடிஎல் முன்னாடியே ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். சரி, இதெல்லாம் முடிஞ்சுச்சு. கிளாஸ் எனக்கு காசு இருக்கிறப்ப இந்த வாரம் ஒரு கிளாஸ்னா மூணு வாரம் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் கிளாஸை வந்து புக் பண்ணேன். வேற வழியே இல்லை, காசு இல்லை. என்னுடைய ட்ரெயினர் வந்து திட்டிக்கிட்டே இருப்பாரு, நீ ஒரு கிளாஸ் இன்னைக்கும் அமாவாசைக்கு ஒரு தடவை பௌர்ணமிக்கு ஒரு தடவை கிளாஸை புக் பண்ணீங்கன்னா நீ எப்படி பாஸ் ஆக போறேன்னு கண்ணா பின்னான்னு திட்டுவாரு. வேற வழி இல்லை, காசு இல்லையே, என்ன பண்றது? அதனால நான் எப்படி இந்த கிளாஸ்ல நடத்துறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நான் ட்ரைனிங் போறேன்னு வைங்க, இன்னைக்கு சொல்லி கொடுத்தவெல்லாம் மைண்ட்ல அப்படியே ஏத்திக்கிட்டே இருப்பேன். ஃப்ரீயா இருக்கிறப்பெல்லாம் அவர் என்ன சொன்னாரு, கியரை எப்படி போடணும், ஸ்லோப்ல எப்படி போகணும், டேர்னிங்ல எப்படி திரும்பணும், பிளெயின் ஸ்பாட் என்னென்ன சொல்லி கொடுத்தான்னு அன்னைக்கு பூரா மைண்ட்ல நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? அதுக்கப்புறம் மறுநாள் அங்கே போகும்போது அவங்க சொல்லி கொடுத்தோலாம் ஞாபகம் வரும். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணதுனால ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்த ஷெட்யூலை வந்து நான் கரெக்டா ரெண்டாம் நாள் பண்ணிடுவேன். அதனால கிளாஸ் டிலே ஆகாது, அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். ஏன்னா நம்ம வந்து கிளாஸை கண்டினியூவா போடலையே, இன்னைக்கு ஒரு கிளாஸ் போடுறோம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் தானே இன்னொரு கிளாஸ் போடுறோம். அதனால நமக்கு வந்து மறந்துடும். அதனாலதான் நடத்தின உடனே நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே என்னென்ன நடத்துனாங்கன்னு அவ மைண்ட்ல வந்து அப்படியே ரிவைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு வந்து கிளாஸ் குறையும். நீங்க மறந்துட்டீங்கன்னு வைங்க, மறுபடியும் ஸ்டார்டிங்ல இருந்து தான் கொண்டு வருவாங்க. எடுத்துக்காட்டுக்கு நீங்க வந்து டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் போறீங்கன்னு வைங்க, மொதல் கிளாஸ்ல போட்டதை நீங்க அடுத்த கிளாஸ் போகும்போது கரெக்டா போட்டீங்கன்னா அடுத்த சர்க்கியூட்டு கூட்டிட்டு போயிருவாங்க. நீங்க அதே சர்க்கியூட்ல திணறீங்க அப்படின்னா மூணாவது நாளும் அதே சர்க்கியூட்டுக்கு தான் வருவாங்க. அதனால உங்களுக்கு வந்து கிளாஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு சில நேரம்லாம் என்னுடைய ட்ரெயினர் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டினாரு. நான் அப்பவே நினைச்சேன், ஏன்டா இதுக்கு வந்தோம், பேசாம போயிருவோமாலாம் தோணுச்சு. வேற வழி இல்ல, பாதி கிணற தாண்டிட்டோம், அதாவது காசு இதுல கட்டிட்டோம், எடுக்காம விடுறது இல்லை அப்படின்னு ஒரே வைராக்கியத்தோட அவர் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு சில நேரம் யூடியூப்ல வந்து அந்த இங்கிலீஷ்ல இருக்கும் வீடியோ அதுகளை பார்த்து பார்த்து நானும் ப்ராக்டிக்கல்ல போயிட்டு அங்கே ட்ரைனிங் எடுக்கும் போது அந்த யூடியூப்ல உள்ளது மாதிரி அப்படியே ட்ரை பண்ணேன், கரெக்டா சூட் ஆச்சு. சரிங்களா? நான் ப்ராக்டிக்கல் பண்ணும் போதெல்லாம் இந்த அளவுக்கு யூடியூப்ல யாருமே வீடியோ போட கிடையாது. சரிங்களா? அதனால நான் பட்ட கஷ்டத்தை நீங்களும் படக்கூடாது அப்படிங்கிறனாலதான் நான் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டேன், நான் எப்படியெல்லாம் சர்க்கியூட் ஈஸியா போட்டேன் அப்படிங்கிறத என்னோட அனுபவத்தை வச்சு உங்களுக்கு வீடியோவா ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்க பேசுற லாங்குவேஜ் வந்து புரியாது.
நம்ம திருப்பி கேட்டோம் அப்படின்னா டென்ஷன் ஆவாங்க. எத்தனை தடவை உனக்கு சொல்றது, ஏன் நீ த்ரீ சி வச்சிருக்கீல்ல, த்ரீ சி வச்சிருந்தா எதுவுமே சொல்லி கொடுக்க கூடாது தெரியுமா இல்லையா உனக்கு, நாங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறோம், த்ரீ சி வச்சிருந்தாவே எங்க ரூல்ஸ் வந்து டோட்டலாவே சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்றவாங்க. அதனால பயங்கரமா திட்டுவாங்க, வெறுத்து போய் வரும். வேற வழி இல்லாம நம்ம லைசன்ஸ் எடுக்கணும் லைசன்ஸ் எடுக்கணும்னு அந்த வைராக்கியம் தான் என்னைய லைசன்ஸ் எடுக்க வச்சுச்சு. சரிங்களா? அதனால நீங்க லைசன்ஸ் எடுக்கணும், ப்ராக்டிக்கலுக்கு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோவை நீங்க தவறாம பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து நீங்க பாஸ் பண்ணிடலாம். நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தாவே தெரியும், நிறைய பேர் அண்ணா அவங்க வீடியோ பார்த்து பாஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கும். நான் பட்ட கஷ்டத்தை நீங்க படக்கூடாது அப்படிங்கிறனாலதான் வீடியோவா ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, என்னோட இதுக்கு வருவோம். மொத்தம் ஒரு ஏழு கிளாஸ் எட்டு கிளாஸ் எட்டு கிளாஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய ட்ரெயினர் வந்து மெயின் டெஸ்ட் புக் பண்ணவே விடலை. ஒரே ட்ரெயினர் வந்து எனக்கு வரமாட்டாங்க, இடையில இடையில வேறவங்க வருவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நீ தான் நல்லா ஓட்டுறியே மெயினை புக் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் வந்து இதே ட்ரெயினர், என்னோட பழைய ட்ரெயினர் வந்தாரு. சார் நான் வந்து ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட் புக் பண்ணவா அப்படின்னு கேட்டதுக்கு, ஓ மனசாட்சிக்கு தெரியுமில்ல நீ எப்படி ஓட்டுறேன்னு அன்னைக்கும் திட்டினார். அதனால என்ன பண்ற, வந்தாலும் சரி வராட்டி சரி நம்ம வந்து மெயின் டெஸ்ட்டை புக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இது ஒரு எட்டு கிளாஸ் ஆச்சு. அது ப்ராக்டிக்கலையும் நான் வந்து புக் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் செலவாச்சுன்னு கேட்டா ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி செலவாச்சு. நான் ஒரே டெஸ்ட்ல ஒரே பாஸ் பண்ணல, ரெண்டாவது டெஸ்ட் தான் பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் எத்தனை ப்ராக்டிக்கல் போட்டிருந்தேன் அப்படின்னு கேட்டா ஒரு எட்டு ப்ராக்டிக்கல் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் விபிசி கிளாஸ் அதுக்கு ஒரு அறுபது வழின்னு போட்டிருந்தாங்க. ஸ்கிரீன் மிரர்னு சொல்லி நம்ம வெளியில எப்படி ஓட்டுறோம் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்க்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. என்னென்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படின்னு கேமராவில் அவங்க வந்து பார்த்து, அதாவது நம்ம ஓட்டும் போது கேமராவில் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த ரெக்கார்ட் ஆனதை வச்சு நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லுவாங்க. அதே போல இன்னொரு வந்து மெக்கானிக் ஷாப்ல, அதாவது பேட்டரி எங்க இருக்கு, டயருக்கு எவ்வளவு காத்து பிடிக்கணும், நம்ம இடையில பஞ்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் ஒன்று புக் பண்ணுவாங்க. இது எல்லாம் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி ஆச்சு. ஒரே டெஸ்ட்ல நான் பாஸ் பண்ணியிருந்தேன்னா ஆயிரத்தி இரநூறு வெள்ளிக்குள்ளே நான் வந்து பாஸ் பண்ணியிருப்பேன். அதுவும் எப்படின்னா நான் எல்லா சர்க்கியூட்டும் பெர்ஃபெக்டா போட்டேன். ஒரு சிக்னல்லேருந்து டேர்ன் பண்ணா நம்ம டிரைவிங் ஸ்கூலு, அந்த சிக்னல்ல நிற்கும் போது கரெக்டா எனக்கு வந்து பதினெட்டு மார்க் இருக்கு. அந்த சிக்னலை கிராஸ் பண்ணி போய் டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா நான் வந்து பாஸ். அப்படி நிற்கும் போது எனக்கு முன்னாடி ரெண்டு கார் நிக்குது. அவங்களும் ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்டுக்கு தான் நிக்கிறாங்க. அந்த சிக்னல் எப்படின்னா லெஃப்ட் சைடு டேர்ன் பண்றது, ஏரோ மார்க் விழுந்தாலும் திரும்பலாம், விழுலாட்டியும் திரும்பலாம். குறுக்க வந்து நடபாதை இருக்கு, அதாவது சாலையை கடக்கக்கூடிய பெடஸ்ட்ரெயின் வே இருக்கு. அப்ப நமக்கு திரும்புறதுக்கு வந்து ஏரோ மார்க் விழுகல, கிரீன் மேன் விழுந்திருக்கு. எனக்கு முன்னாடி உள்ள ரெண்டு கார் வந்து அந்த சிக்னலை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. அவங்க பின்னாடி நான் போறேன். அப்போதைக்கு யாரும் ஆளுக நடந்து வரல. எனக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துல உடியாந்துகிட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்க வர்றதுக்குள்ள நான் வந்து கிராஸ் பண்ணிட்டேன். ஏன் நீ அவங்களுக்கு வழி விடல அப்படின்னு சொல்லி எனக்கு இம்மீடியட் ஃபெயில் போட்டாங்க.
அப்ப அந்த இடத்துல எனக்கு என்னை கேட்கும் போது வண்டியை நிப்பாட்டு அப்படின்னாங்க. அந்த ஓரத்துல நிப்பாட்டினேன். நிப்பாட்டையிலே எனக்கு டவுட் வந்துருச்சு, கன்ஃபார்மா இன்னைக்கு ஃபெயிலு தான் அப்படின்னு. அங்கதானே உடியாந்துகிட்டு இருக்காங்க, நம்ம அதுக்குள்ள போயிருவோம் நினைச்சா அது வந்து தவறு. ஏன்னு கேட்டா அந்த கிரீன் மேன் எரியும் போது நடப்பாதையில வர்றவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கு திரும்புறதுக்கான ஏரோ மார்க் விழுந்தா நீங்க தாராளமா போகலாம், செக் பண்ணி பார்த்துட்டு யாரும் வரல அப்படின்னா. ஆனா பச்சை லைட் சிக்னல் இருக்கும்போது கிரீன் மேன், அதாவது ஒரு ஆள் மாதிரி படம் போட்டுருந்துச்சு அப்படின்னா அவசியம் நடந்து போறவங்களுக்கு தான் நீங்க வந்து வழி கொடுக்கணும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் இம்மிடியட் ஃபெயில் போட்டுருவாங்க. நீங்க சர்க்கியூட்ல நீங்க எப்படிதான் பெர்ஃபெக்டா போட்டாலும், அதே போல நீங்க வெளியில எப்படித்தான் நீங்க ஓட்டினாலும் இந்த ஸ்டாப் லைனு, அதே போல கெர்ப்ல ஏறாம இருக்கணும், அதே போல சிக்னல்ல நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும்,
எப்படி கிளச்சை மிதிக்கிறீங்க, எப்படி கியரை போடுறீங்க முதற்கொண்டு.
எல்லாமே அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. மெயினா நீங்க வந்து பதட்டப்படக்கூடாது. பதட்டப்பட்டு கை கால் நடுக்கம் இருந்துச்சுனாவே ஃபெயில் போட்டுருவாங்க, சரிங்களா? இந்த மிஸ்டேக் தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் காசு கொஞ்சம் கையில் இல்லாதனால ஒரு மாசம் கழிச்சு தான் நான் வந்து மெயின் டெஸ்ட் புக் பண்ணேன். அதுவும் ப்ராக்டிக்கலை வந்து நான் செக் பண்ணிக்கிட்டே பார்த்தேன், ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து கிடைக்கல. அதனால டைரக்டா நான் வந்து மெயின் போட்டேன். மெயின்லேயும் ஒரு வார்ம் அப் இருக்கும். அந்த வார்ம் அப் ஓட்டும் போதே நம்ம எப்படி இருக்கிறோம், டச்சில் இருக்கோமா இல்லையான்னு அதிலே தெரிஞ்சு போயிடும். ஓரளவுக்கு நல்லா ஓட்டினேன். அதே போல் டெஸ்ட்டுக்கு எனக்கு வந்தவர் வந்து ஒரு சைனீஸ்காரர். பழைய டெஸ்ட்டுக்கு வந்தவர் வந்து ஒரு மலே, அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அதனால எனக்கு எக்ஸ்கியூஸ் பண்ணலை, ஃபெயில் போட்டார். சைனீஸ்காரர் வந்து ரொம்ப அருமையான டைப்பு. வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே நல்லா சாமியை கும்பிட்டுக்க, நல்லா பயப்படாமல் ஓட்டுன்னு நல்லா ஊக்கப்படுத்தினார். அதனால நீங்க ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்ல உங்களுக்கு வந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அல்லது அவர் சொல்றது புரியல அப்படின்னா திருப்பி கேளுங்க, ஒன்றும் தவறு கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவர் ஒன்று சொன்னா நீங்க ஒரு பக்கம் போகக்கூடாது. உங்களுடைய மைண்ட் செட்லாம் ஃபுல்லா அந்த அவர் என்ன சொல்றாரு, என்ன செய்ய சொல்றாரு அப்படிங்கிறதுல உங்களுடைய கவனம் பூரா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா நீங்க வந்து ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். அதே போல நீங்க இப்ப நான் சொல்லி கொடுத்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் வந்து அதிகமா எடுக்காம ஒரு ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே முடிச்சிடலாம். நம்ம வீடியோவும் பாருங்க. வீடியோவை பார்த்துட்டு நீங்க ப்ராக்டிக்கல் பண்ணும்போது இந்த வீடியோல உள்ள மாதிரி பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா மனசுல நிற்கும், ஈஸியாகவும் பாஸ் பண்ணிடலாம். கிளாஸும் ரொம்ப ரொம்ப குறைவு. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் லைசன்ஸ் எடுத்து இப்போ வண்டியும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பதவி உயர்வும் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.